அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். மற்றொரு BeTamil தொலைக்காட்சியுடன் சங்கமமாக இருக்கும் நான் உங்கள் அன்பின் செல்வா. நிலத்திலும் புலத்திலும் உள்ள உறவுகளே, அன்பு நெஞ்சங்களே, மாபெரும் துயர் ஈழ மண்ணுக்கு புதிது அல்ல, பழக்கப்பட்ட ஒன்று. அந்த வகையிலே அண்மையிலே இறைவனடி சேர்ந்த அமரத்துவம் அடைந்திருக்கக்கூடிய எங்களுடைய குழந்தைமான சண்முகலிங்கம் அவர்களை பற்றிய ஒரு நினைவு பகிர்வாகவும் ஒரு அஞ்சலியாகவும் என்னுடைய இந்த கருத்தியல் நிகழ்களம் அமையும் என்பதை கூறிக்கொள்கின்றேன். விடுதலை புலிகள் இருந்த காலத்திலே தமிழ் மக்களினுடைய பிரச்சனைகளை ஈழத்தில் மாத்திரமில்லாமல் உலக அளவிலே கொண்டு செல்லக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஊடகமாக எங்களுடைய நாடகம் காணப்பட்டது. குறிப்பாக நான் நினைக்கிறேன் 93 94 காலப்பகுதியிலே, அதாவது சம்பவங்களை சொன்னால் இந்த கிளாலி இடப்பெயர்வு, யாழ்ப்பாணத்தில் இருந்து கிளாலி இடப்பெயர்வு, யாழ்ப்பாணத்தில் இருந்து வன்னிக்கு பெருமளவான மக்கள் வந்திருந்தார்கள். இந்த மக்கள் போராட்டத்திலே அலைக்கழிக்கப்பட்டார்கள். மாங்குளத்திலிருந்து கிளிநொச்சி நோக்கியும், கிளிநொச்சியிலிருந்து மாங்குளம் பகுதி நோக்கியும், பிறகு மல்லாவிக்கும், பிறகு புதுக்குடியிருப்பை நோக்கியும், இப்படியாக மக்கள் வந்து ஒரு நிரந்தரமான வாழ்க்கை இல்லாமல் அலக்களிக்கப்பட்டு கொண்டிருந்தார்கள். இப்பொழுது இருக்கக்கூடிய நவீன தொலைத்தொடர்பு சாதனங்கள் எதுவுமே இல்லாத ஒரு காலத்திலே மக்களுக்கு நாளாந்தம் தேவையான வாழ்வியல் முறைகளையும் சிக்கலை தீர்த்துக்கு அதுக்கான கருத்தியலை வழங்கக்கூடிய ஒரு ஊடகமாக அந்த வீதி நாடகங்கள் இருந்தன. மக்களுக்கு ஒரு ஆறுதலாகவும் அதுதான் இருந்தன. மக்களை எல்லாம் ஒரே குடைங்கள் ஒன்றிணைத்து அந்த வீதி நாடகங்கள் அந்த பணியை செய்து ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றத்துக்கு, மிகப்பெரிய புரிதல் மாற்றத்துக்கு மக்களை இட்டுச் சென்றது. இது இப்படி இருந்து ஈழத்திலே வந்து விடுதலை புலிகளாலே ஒருங்கிணைக்கப்பட்டு மக்களுக்கான போராட்டங்கள் முன்னெடுத்து கொண்டு சென்ற ஒரு நேரத்திலே மண் சுமந்த மேனியர் என்ற ஒரு நாடகம் வந்தது. மண் சுமந்த மேனியர், அதாவது இந்த மண்ணினுடைய விடுதலையை பாடக்கூடிய ஒரு நாடகம். இந்த மண் சுமந்த மேனியர் நாடகத்தின் பின்னர் ஒருவர் வெளி உலகத்துக்கு தெரிகின்றார். அவர் யார்? குழந்தைமானா சண்முகலிங்கம். நாடக அரங்க கல்லூரியை நிறுவி எத்தனையோ மாணவர்கள் பல்கலைக்கழகத்தின் நாடகத்தை படிப்பதற்கும் தன் பின்னாலே பல நாடகவியலாளர்கள் தோன்றுவதற்கும் தமிழ் மக்களினுடைய அரசியல் சார்ந்த கருத்துக்களை, தமிழ் மக்களுடைய சமுதாயம் சார்ந்த கருத்துக்களை வெளிப்படுத்துவதிலே மிகவும் முக்கியமான பணியை கொண்டிருக்கக்கூடியவர் தான் எங்களுடைய குழந்தை மானா சண்முகலிங்கம்.
பட்டங்களுக்கு ஏங்காத பண்பாளன், சமகால ஈழத்தினுடைய நாடகத்தாய் என்றெல்லாம் போற்றப்பட வேண்டியவர் இந்த குழந்தைமான சண்முகலிங்கம். அவர் நினைத்திருந்தால் வெளிநாடு சென்றிருக்கலாம், அதிக பணத்திலே அதிக பதவியிலே வாழ்ந்திருக்கலாம். 100க்கும் மேற்பட்ட மொழிபெயர்ப்பு நாடகங்கள் எழுதியிருக்கிறார், இலக்கிய பணியை செய்திருக்கின்றார். ஆனால் அவருடைய இறப்பின் பின்னர் யாழ்ப்பாண பல்கலைக்கழக சமுதாயம் அவருக்குரிய அஞ்சலியினை, அவருக்குரிய மரியாதையினை உரிய முறையில் செய்யவில்லை என்பது பலருடைய கவலைக்குரிய விடயம். ஈழத்திலே மண்ணுக்காக, தேசியத்துக்காக, சமுதாயத்துக்காக, விடுதலைக்காக, முற்போக்காக போராடின அவருடைய பணியினை பற்றி பேசுவார் இல்லை. ஆகவே இருக்கும் பொழுது சிலர் போற்றுவார்கள், இறந்த பின்னர் சிலர் தூற்றுவார்கள். சிலர் இருக்கும் பொழுது சமுதாயம் கண்டுகொள்ளாது, இறந்த பின்னர் தங்களுடைய அரசியலுக்காக போற்றுவார்கள். ஆனால் இருந்தும் இறந்தும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய குழந்தைமானா சண்முகலிங்கத்தினுடைய பணிகள் இளையவர்கள் பார்த்து பின்பற்றப்பட வேண்டிய ஒன்று. ஒரு பாவையின் வீடு, எ டால்ஸ் ஹவுஸ் என்று சொல்லுவார்கள். ஒரு அழகான நாடகம், நோர்விய மொழியிலே கூடிய நாடகத்தை அவர் தமிழில் மொழிபெயர்த்திருக்கின்றார். மேற்கு அரசமாதா ஜப்பானிய நாடகத்தை தமிழிலே கொண்டு வந்திருக்கின்றார். கிரேக்க நாட்டில் உள்ள ஈடிபஸ் தமிழில் கொண்டு வந்திருக்கிறார். எந்த என் தாயும் என்று சொல்லி ஒரு அழகான நாடகத்தை எழுதியிருக்கிறார். எங்கட நாட்டில் வந்து பெற்றோர்களை தவிக்க விட்டு புலம்பெயர் தேசத்திலே வந்து நிலைதடுமாறி இருக்கக்கூடிய அந்த இளையவர்களை இலக்கு பார்வையாளர் கொண்டு அவர்களுக்கான அந்த கருத்தியலை எந்த இந்தாயும் நாடகத்தினூடாக சொல்கின்றார். ஆக நிலத்திலே இருக்கக்கூடிய பிரச்சனை, நிலம் சார்ந்த பிரச்சனைகள், படைப்புகள் என்றில்லாமல் புலம் சார்ந்த புலத்துக்கு சர்வதேச ரீதியில பல விடயங்களை தன்னுடைய படைப்பினூடாக செய்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமானவர் தான் இந்த குழந்தைமானா சண்முகலிங்கம். ஆகவே பல்கலைக்கழகங்கள் அவரை இன்று கண்டுகொள்ளவில்லை, அவருக்குரிய மரியாதையை கொடுக்கவில்லை. ஆகவே BeTamil தொலைக்காட்சியினூடாக அவருடைய பணி உலகமெங்கும் பரவ வேண்டும் என்றும், அவருடைய பெயர் உலகமெங்கும் பரவ வேண்டும் என்றும், அவருடைய வாழ்வு உலகெங்கும் பரவ வேண்டும் என்றும், அவர் போன்றவர்கள் ஈழத்துக்கு செய்த சேவையினை இளையவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் இந்த விடயத்தை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். குழந்தைமானா சண்முகலிங்கம் இறந்தும் வாழும் ஒரு பெரும் மகான். அவருடைய நாடக பணிகளை, நாடக அரங்கிகளை கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களும் ஏனையவர்களும் தெரிந்து அவர் விட்டு சென்ற பணியினை இளையவர்கள் தொட்டு செல்ல வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். வீழ்வது யாராகினும் வாழ்வது தமிழாகட்டும்.